கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் தொண்ணூறாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். ஆமென். தொண்ணூறாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். ஆமென். தொண்ணூறாம் சங்கீதம் ரெண்டாம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.